பாரதி அங்கேயே தூங்கட்டும். இத்தரையில் திடம் செத்து வாழ்ந்திட்ட பாரதிக்கு செத்தபின்னே விழா எடுத்துச் சிந்தை மகிழ்கின்றோம். பாட்டுக் குடம் எடுத்தான், பைந்தமிழ் நாட்டில் அதை போட்டு உடைத்திட்டான், பொசுக்கென்று மேல் சென்றான். வாழ்ந்தவையெல்லாம் போதும் என வானடைந்து பேரமைதி சூழ்ந்திருக்கும் கவிஞனை நாம் சும்மா விடுவோமா? நெஞ்சு பொறுக்காமல் நினைத்தெழுத பாரதியை கொஞ்சு பாரதத்தில் கூட்டி வர நினைக்கின்றோம். என்னென்னவோ கனவு கண்டிருந்த பாரதியை இன்றைக்கு அழைத்து வந்து என்ன செய்யப் போகின்றோம்? பாவம், அந்த பாவியை பரலோகம் இருந்து இங்கே கூவி அழைத்து வந்து காட்டுவது எவைகளையோ? இங்குள்ள நிலை கண்டால் என்ன செய்வான் என்று பார்க்க இங்குள்ள நமக்கு ஆசை இட்டு வர முயல்கின்றோம். அக்கால சூழ்நிலையில் அவன் பாடி திளைத்தானே, இக்கால சூழ்நிலையில் என்ன செய்வான் பார்ப்போமா? அக்காலம் தெருவெல்லாம் அனல் காற்று, திசையெல்லாம் நெருப்பு மழை, இருக்கும் உடலெல்லாம் சுதந்திர கனல் மூச்சு. கூத்து மேடையிலே கோவலன் வந்து நிற்பான், சூத்திர நாதத்தில் சுதந்திர பாட்டொலிக்கும். சாப்பாட்டுக் கடையில் போய் சுதந்திரம் வாழ்க என்றால் சாப்பாடு விருந்தாகும் ஒரு காசு செலவின்றி. மாடு மேய்க்கும் சிறுவனும் மணிகண்ட குரலெடுத்தே ஆடுவான் பாடுவான் சுதந்திர தெருப்பாட்டு. இப்படி தெருவெல்லாம் அனல் காற்று, திசையெல்லாம் நெருப்பு மழை, இருக்கும் உடலெல்லாம் சுதந்திர கனல் மூச்சு. அந்நியன் ஆட்சியிலே அடிமை என வாழ்வதினும் மண்ணாகி மக்கிப் போய் மாளுவதே மேல் என்று துடித்தவர்கள் ஏராளம். செல்வமெல்லாம் தொலைத்துவிட்டு நொடித்தவர்கள் ஏராளம், நொந்தவர்கள் ஏராளம். எத்திசையும் துடிப்பேறி இள ரத்தம் கொதித்து எழுங்கால் செத்த உணர்வோடு தூங்குவோரும் இருந்தார்கள். வேளைக்குச் சாப்பாடு, விழித்திண்ணை பெருந்தூக்கம், நாளை எனும் நினைப்பிழந்த நடைப்பிணங்கள் இருந்தார்கள்.
உடலில் வலுவிருக்கும், உள்ளத்திற் சிறிதேனும் திடமின்றி செத்த பிணம் திண்ணையிலே தூங்கி விழும். அவர்க்காக பாட்டெடுத்தான். அங்கங்கே விளாசுகின்ற சவுக்காகச் சொல்லெடுத்து சாடி எழச் செய்தான். பொங்கி எழுந்தார்கள், போரில் நுழைந்தார்கள். எங்கனும் இளைஞர்கள் எழுச்சி பொங்கியது. அன்றவர்க்கு உணர்வு தந்த ஆத்திரக் கவிஞன் அவன் இன்று வந்து நம்மைக் கண்டால் இதயம் மகிழ்வானா? அடிமை நாட்டில் அன்று தூங்கினோம், விடுதலை நாட்டில் இன்று தூங்குகிறோம். சுதந்திரம் கிடைத்தது, தூக்கம் போகவில்லை. சுதந்திர தூக்கம் சுகமாக நடக்கிறது. அன்று பேர் உணர்வு தந்த ஆத்திர கவிஞன் அவன் இன்று வந்து நம்மைக் கண்டால் இதயம் மகிழ்வானா? ஆண்டான் அடிமை எனும் அந்த வழக்கமெல்லாம் பூண்டோடு போனதென புகழத்தான் முடிந்திடுமா? படித்தவர்கள் இதயமெல்லாம் பண்பு நெறி தேடித்தான் துடிக்கிறது எனச் சொல்லும் தைரியம் நமக்குண்டா? மெத்தப் படித்தவர்கள் மத்தியிலே இப்போது சுத்த கோழைகளே தோன்றுவதை பார்க்கின்றோம். கொடுமைகளை எதிர்த்து குரல் கொடுக்க துணிவின்றி இடுப்பொடிந்து கிடப்பவர்கள் இருக்கின்றார். இன்னொருபால் கொடுமை எதுவென்று குறித்துணர முடியாமல் எடுத்ததெல்லாம் எடுத்தெறியும் வீரரும் இருக்கின்றார். கொடுமையும் இருக்கிறது, வீரமும் இருக்கிறது, கொடுமையை இனங்காணா குழப்பமும் இருக்கிறது. இன்று வந்து பாரதி இதைக் கண்டால் அஞ்சானா? படிச்சவன் சூதும் பாவமும் பண்ணினார் போவான் போவான் ஐயோவென்று போவான் சொன்னான் பாரதி. இன்று படிச்சவனெல்லாம் அதைத்தானே பண்ணுகிறான். துடிச்சு சாகாமல் தோள் தூக்கி நடக்கிறானே. செய்யும் பாவத்தை செம்மையாய் செய்வதற்கு கைவந்த படிப்பு கை கொடுத்து நிற்கிறது. வஞ்சமிலா பெருங்கவிஞன் வந்து பார்த்திட்டால் அஞ்சி நடுங்காமல் வேறென்ன செய்திடுவான்? அச்சமில்லை என்று சொன்ன பாரதிதான் நம் நாட்டில் மிச்சமில்லை பண்பதுவும் எனக் கண்டால் அஞ்சானா? உச்சி மீது வான் விழுந்தால் அஞ்சாமல் தாங்கலாம். உட்சென்று உயிர் கொல்லும் நோய்க்கிருமிக்கு என்ன செய்வோம்? எத்துணை நோயுண்டோ அத்துணையும் நாட்டினிலே மொத்தமாக காணுங்கள், மெல் இதயம் அஞ்சாதா? நோய் தீர்க்கும் பொறுப்பை ஒரு நோயாளி ஏற்கின்றான். நோய் தீர்க்க முடியவில்லை, நோய் நாட்டை தீர்க்கிறது. சொந்த சகோதரர்கள் துன்பத்தில் சாதல் கண்டால் நொந்து அழுத பாரதியின் நெஞ்சம் அஞ்சாதா?
அஞ்சி அஞ்சிச் சாவான், அழுது புலம்பிடுவான். அஞ்சாத பொருளில்லை அருமை பெரு நாட்டில். துன்பப் புயற்காற்றில் சிந்தை நொந்த போதும் இன்பப் பெரும் பரப்பை எழிற்கனவாய்க் கண்டவனை அழைத்து வந்து காட்டி அவன் நெஞ்சில் துன்பத்தை நுழைத்து வாட்டுவதால் நமக்கென்ன பேரின்பம்? பாவம், அவன் அங்கேயே தூங்கட்டும். நன்மைகள் மேவி திகழுங்கால் மெல்ல அவன் வரட்டும். இன்று வந்து பார்த்து இதயம் மிக வேர்த்து நின்று நடுங்கி நிலைகெட்டு அழ வேண்டாம். காரைக்குடி ஒன்பது பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு.